இல்லை, பனமட்ட டீம், நான், பல ஃபேமிலிகள் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கோம். இங்கே வந்து காலையில் சாமி தரிசனம் பண்ணிட்டு ஒரு முக்கியமான விஷயமா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாரும் ஏன்
லைவிடா லைவிடா.
ஏன் எல்லாரும் இங்கே கூட்டமாக இருக்காங்க அப்படின்னா, கோயிலை விட இங்கே கூட்டம் ஜாஸ்தியாக ஏன் இருக்குன்னா சோறு தின்னதுக்காக. அதுவும் கோயிலுக்கு போகும்போது கூட ரெண்டு பேர் மூணு பேர் தான் கூட வந்தாங்க. ஆனால் சோறு தின்ற இடத்துல பாருங்க எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு. அதுவும் கறின்னு பார்த்துட்டாங்கல்ல, எங்க அப்படி இப்படின்னு போனா எடுத்துருவாங்களோ.
கறிக்கு கண்ணு பட்டுச்சுண்ணா, அதுதான் ஐயோ என்னண்ணா பண்றது, சொரா போட்டு ஆகி போச்சு.
ஆ சொரா புட்டாக்கிட்டு இருக்காங்களா? பார்த்தேன் பார்த்தேன், அக்கா வருத்தத்தில் இருக்காங்க.
நான் அப்பயே வந்து லைவ் போடும்போது பார்த்தேன்.
என்ன பிரதர்
Chicken sixty five.
Whistle சொதப்பிடுச்சு.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்களா? என் கூட ஃப்ரெண்டுங்க கோயிலுக்கு வந்தாங்களோ இல்லையோ, சோறு தின்ற விட்டு நவர மாட்டாங்க. இன்னும் வேகலைங்கன்னா கூட கேட்காம இல்லாத பாருங்க, வேகலை என்ன தின்னுன்னு இருக்காங்களா? அடா பாவிகளா.
அதான் எப்படின்னு பாருங்க.
ஒரு ஒரு தட்டுல போடுங்க, டேஸ்ட் பண்ணிடலாம். ஒரு தட்டு தட்டு.
ஒண்ணே ஒண்ணு எடுங்க, அந்த கழுவுறாப்புல சட்டியை கழுவுறாரு.
நம்ம வந்து பேக் கேமராவில் எடுப்போம், அப்பதான் வந்து யார் யார் என்ன பண்றாங்கன்னு தெரியும். இதோ நம்ம பெரிய ஷெஃப் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுவாங்க, நல்லா இருக்கா?
நல்லா
நீ சாப்பிட்டு நல்லா இருக்குதான்னு கேட்டாங்க. நான்
அங்க சின்ன சின்ன குக்கு. ஆமா,
ம் இந்தா எத்தனை வர.
அந்த மசாலா எல்லாம் வரல.
அதுக்கு வந்து நம்ம வேலூர் மசாலா எடுத்துன்னு வந்திருக்கணும்.
நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது என் கை ஃப்ரெண்ட்ஸ், இது என் வாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெரியாது என் வாய்.
தமிழ் என்னாச்சு, என்ன ஃபால்ட்டு? சூப்பரா இருக்கு மசாலா.
எல்லாமே கரெக்டா தான் இருக்கு.
மட்டனா இது? சிக்கன் தான். ஏன்னா மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்கல,
அது பார்க்கல முடியாதுண்ணா, பாயாசம் மாதிரி ஆயிடுது.
சாப்பிடணும். ஆனியன் தக்காளிலாம் ரெடி. இங்கே இது ரெடி ஆகிட்டு இருக்கு. அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து தான்
Hi, chicken sixty five.
இவங்களுக்கு அந்த விளம்பரத்துக்கு கூட இவங்க வரலாம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஈகாந்த் வணக்கம், தினேஷ் வாரன் வணக்கம். சிலருக்கு காசு கடவுள், சிலருக்கு சோறு கடவுள்.
காண்டி
கொப்பக்கா இது கரெக்டாக இது
நல்லா இருக்கு பிரதர். போடுங்க. கரம் மசாலாவா? கொஞ்சமா போடுங்க, இனிப்பாயிடலாம். ம் டேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நிறைய போட இனிப்பாயிடும். ம் கொஞ்சம் மிளகா கூட போட்டுக்கோங்க, மிளகு கூட போட்டுக்கோங்க.
குக்கர்ல வேக வச்ச மட்டன்,
இது மட்டன் சாப்பிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன்.
அடுத்தது மட்டன் கிரேவி போக போகுது.
காரமா மசாலா வாசனையோட நான் வரும்போது அந்த மசாலா வாசனை.
ஒரு இருபது கிலோ ஆடு. வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் பிரதர், எல்லாருக்கும் வணக்கம்.
இது எப்படி இருக்காங்க? இது கட்டாதாக்கா?
ம் இப்போ நம்ம மட்டனை ஃப்ரை பண்ண போகிறோம்.
தண்ணியோட
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. இப்போ கடவுள் யாருக்கு எந்த பீஸ் எழுதி வச்சிருக்கானோ அதுதான் வரும். அதனால பேர்லாம் படிக்க முடியாது, கைக்கு வந்த அப்புறம் தான் தெரியும். அங்கே பார்த்தீங்களா? சாப்பிடு தம்பி.
ராகுலா
கரெக்ட். இந்த ஆனியன் தக்காளி இதுக்கு போதுமா, இன்னும் போடணுமா?
போதும் போதும்.
ஆ
இது கரெக்டா கரெக்டா இருக்குல்லக்கா?
அந்த மாதிரி தாங்கக்கா.
குக்கரில் போட்டது தான் தப்பாக போச்சு.
ரெட் கலர்
மூடி மறைச்சி சமைக்கக்கூடாது.
ரெட் கலர் கேட்க சொல்லு அக்கா.
ரெடி ஆயிடுச்சா? நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலையா? பாவம்ப்பா மனுஷன்.
அந்த மாதிரி தாங்க ரெட் கலர் இல்லையா?
இது வேணாம் விடு.
சரி வாணா, நான் வந்து நான் வாணாம்.
ஒரு முப்பத்தஞ்சு பேர் மொத்தமாக வந்திருக்கோம். Panamatta team and family and இன்னொரு நாலஞ்சு ஃபேமிலி, my family, இன்னும் all family is coming there. See here. காலையில் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். சாமிக்கு நேர்த்தி கடன் எல்லாம் பண்ணிட்டு இங்கே சமைச்சு சாப்பிட்டு போகணுன்றதுக்காக இந்த பக்கம் மட்டன் வேகுது, அந்த பக்கம் சிக்கன் மசாலா போட்டுருக்காங்க. இது நீங்கள் பார்க்குற மாதிரி வெறும் கடாயில் மட்டும் வெந்து போகலங்க, அந்த ரூமில் போனாலும் வெந்து போகுது. இதோ அவங்க போகிறாங்களே பார்த்தீங்களா, ரெண்டு லேடிஸ் போகிறாங்கல்ல, எங்கே போகிறாங்கன்னு கேளுங்க. ஏதாவது டீ குடிச்சிட்டு வருவாங்க நைஸாக.
இது கரெக்டாக இருக்குது. கையில எடுத்து பார்த்தீங்களா?
கலருக்காக கொஞ்சம் இதை போடுவோம்.
வீர பெண்மணி அடுப்புல கை விடுறாங்க பாத்தீங்களா?
அதுதான் நெருப்புன்னு கூட பார்க்காம வைக்கிறாங்க பாருங்க.
நேரு
என்னவா இது வேக வச்சு கரெக்டா? ஆனா ஒருத்தனுக்கு மட்டும் கரெக்டா தெரியும். நெல்லி எலுமிச்சை ஆனா எடுத்துலாம். அதுல அதுல அதுல
திருப்தி ஆயிடுச்சுமா, திருப்தி ஆயிடுச்சு நிஜமாலுமே.
இதுல இல்ல, நான் அதுல பெருசாகுது இதுல.
அதுலையா?
கந்தசாமி ஹவாரியூன்னு கேட்டிருக்காங்க. கந்தசாமி என்ன எங்கே போயிட்டாரா? இப்போ இருந்தார, அவரை கேட்டிருக்காங்க ஹாய்ன்னு. அப்புறம் சுண்டு அது நிற்கிறார் தெரியுதுங்களா? அது சுண்டு இருக்காரு பக்கத்து, அதனால தான் சுண்டு இருக்காரு.
அவர் எங்க இருந்தாலும் தெரியுவாருண்ணா.
கந்தசாமி அண்ணனை கேட்டிருக்காங்க, அண்ணா வணக்கம். எல்லாருமே வந்து மேல்மலையனூரில் இருக்கும் பிரதர். கோயிலுக்கு வந்திருந்தோம். இங்கே சாமி கும்பிட்டு நேர்த்தி கடன் செஞ்சுட்டு சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்காக ஒரு பெரிய டீமே வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருக்கோம்.
ஓகேங்களா? இங்கே சமையல் டிபார்ட்மெண்ட் ஒன்று போயிட்டுருக்கு. இந்த சமையல் டிபார்ட்மெண்ட்டை தாண்டி இங்கே எல்லாருக்குமே எல்லாத்துலேயும் வேலை செய்யக்கூடியவர் இவர். வந்து இடத்துல இருப்பார், வண்டி ஓட்டுற இடத்துல இருப்பார், சர்வ் பண்ணுற இடத்துல இருப்பார், சாமி கும்பிடும்போது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரே நம்பர் மணி மட்டும்தான். என்ன மணி தான் வந்து எல்லா இடத்துலையுமே இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் சிலர் இங்கே சமைக்கிற இடத்துல மட்டும்தான். இப்போ இவர் இங்கே பார்க்குறோம்ல, அடுத்து கோயில் உள்ள போனாலும் இருப்பார், அடுத்து வேற இடத்துக்கு போனாலும் இருப்பார். எல்லா இடத்துலையும் தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார். ராஜா அண்ணங்கிட்ட நிறைய பேச்சு வாங்குவார், அவார்டு வாங்குவார். இது யாரு?
ரைட்ல போசனா லெஃப்ட்ல போவார், லெஃப்ட்ல போசனா ரைட்ல போவாரு.
எல்லாரும் அம்மா ஷெஃப்பு உங்க மூஞ்ச காட்டுமா, யார் ஷெஃப்னு கேட்குறாங்க.
இது மாதிரி யாராலும் முடியுமா?
ஐயோ, அப்படிலாம் நான் எல்லாருமே தானா.
நான் தான் சமைக்கிறேன்.
நல்லா இருந்ததுன்னா நான் சமைச்சேன்ருவோம்பா, அது மட்டும் தான் சொல்லிடுவேன், நான் தான் ஷெஃப்ன்ட்டு. அவர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் வேலை செஞ்சவர், சொந்தமாக கம்பெனி வச்சுருக்காரு. சென்னை ஃபுல்லாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சப்ளையர் அவர். ஆக்சுவலாக
அதான் போட்டு கலர் இல்லையே.
பிரச்சனையை கலராதீங்கப்பா, சிக்கனை கலருங்கப்பா. ஆ இது சிக்ஸ்டி ஃபைவ் வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே சிக்ஸ்டி ஃபைவ் ரெடியாக இருக்குது, அங்கே மட்டன் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆனியனு ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ரைஸ் ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் காட்டுறவாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்துட்டிங்களா? ஆமாம் அப்பா, ஆமாம், கல் கூட கட்டி வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூட தெரியாம.
பாத்துனா பாத்துனா பாத்துனா
ஏன்பா நான் வரேன் கொஞ்சம், ஏன்டா கண்ணு.
கீழே கவனிக்கல.
ரைட், இங்கே இருக்கிறவங்களாம் காமிச்சோன்னா இப்போ இங்கேருந்து அடுத்த டிபார்ட்மெண்ட்டு போகிறோம். இங்கே தான் தங்கியிருக்கோம். நம்ம கோயில் திருவிழாக்காக வருகை தந்திருக்கிறவங்க இவங்க தான். பூஜா பயங்கர dancer and actor and multi purpose talented. பாருங்க, அந்த மாதிரி ஒரு இப்போ வரும்போது கூட டான்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பேசிட்டு இருந்தாலும் நிறுத்திட்டாங்க, யாரும் தப்பாங்க. பூஜா மேடம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு பொம்பளைங்களை சண்டை போட விட்டு அண்ணிக்கிட்ட போய் அவங்க உன்னா பற்ற வைக்கிறது இவங்க தான். அந்த கேரக்டர் தான் இவங்க. தலை ஃபுல்லாக பூ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க வந்து ஃபாரின்லேருந்து நம்ம நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க, கோ கோயில் வேண்டுதலுக்காக வந்திருக்காங்க. என் பையன் எனக்கு என்னன்ட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்கன்னு கொம்பை வச்சு ஏதோ பண்ணு ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி. ஆனால் அவனுக்கே தெரியல என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஒருத்தருடைய ஆத்துக்காரர் இவர். அவங்க அந்த ஆத்துக்காரர் பார்க்குறாரு, எங்கே சமாசார காட்சி சம்சாரம் காணும்னு தேடிட்டு போகிறாரு. சம்சாரம் டீ கடைக்கு போயிட்டாங்க. இது இது வந்து யாருன்னா ஐடியா ஒன் டூ த்ரீ உடைய ஓனர் அம்மாவுடைய பொண்ணு. பார்த்தீங்களா? எல்லாருக்கும் வெக்கம் வந்துடும். ஆனால் பூஜா வந்து மொபைல் காமிச்சா தான் வெக்கம் வரும், மற்ற டைம் சாதாரணமாக நிற்பாங்க. ஐடியா ஒன் டூ த்ரீ உடைய ஓனர் பாஸ் காலையிலேருந்து ஓடா உழைக்கிறவர். மட்டன் வாங்குறதுலேருந்து கோயில் தரிசனத்துலேருந்து எல்லாரையும் கூட்டின்னு போகிறது.
காலையில இருந்து காலையில இருந்து இல்லைன்னா இவங்களை எப்போ வண்டி ஏத்துறோமோ அப்போ ஓடினே இருக்கிறோம்.
நைட் கடைப்படமோ உண்மைதான்.
திருப்பி கூட்டு போய்
வீட்டுல செய்யற
நாலு வண்டியில எல்லா கூட்டத்தையும் மேய்ச்சிக்கின்னு வந்து
அஞ்சு.
இந்த பக்கம் ஒரு வண்டி, ஆமாம் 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 ஒரு வண்டி வந்தது. அஞ்சு வண்டியில் வந்தவங்க. என்ன செல்லம்?
ம் சரி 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 சரி.
சரி செல்லம், இந்த பார் வீடியோவில் இருக்க நீ.
பாய் சொல்லலாம், பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். பணமட்ட ராஜாவுடைய சன் வாரிசு.
ம் சரி சரி சரி.
ஓகே, அப்படியே நம்ம அடுத்ததா உள்ளே போவோம். இப்போ சமையல் டிபார்ட்மெண்ட் தாங் தாண்டிட்டு தூங்குற டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம். Mister Panamatta Raja, mister Nirmal, mister Venkatesh, mister Vishal, mister Mani. நான் சொன்னேன்ல, அங்கேயே இருப்பார், இங்கே இருப்பார், எங்கே இருப்பார் பார்த்தீங்களா? அங்கே பார்த்தல, அடுத்த நிமிஷமே இங்கே இருக்காரு பாருங்க. அப்புறம் ராஜாவுடைய கசின் பிரதர். இப்போ இந்த ரூமில் எல்லாரும் இருக்காங்க. இப்போ இங்கே வந்து ஸ்டே பண்ண ஒரு இடம் தான் இது. மொத்த பேர் ஸ்டே பண்ணது. இது இல்லாமல் ரூம் வேறு எடுத்திருந்தோம். அந்த ரூம்லேயும் நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இவங்கெல்லாம் எங்கள் அழைப்பை ஏற்று ஃபாரின்லேருந்து வந்தவங்க. ஏர்போர்ட்டில் காலைல தான் ரிசீவ் பண்ணிட்டு வந்தோம் எல்லாரையும். நாங்கள் இந்த பக்கம் சென்னையிலேருந்தே வந்துட்டோம். இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு ரூம் எடுத்திருக்கோம். எந்த ரூம்னா திறந்துருந்தா உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே யாருன்னா தூங்குறாங்களா? ஓகே, இந்த பசங்க இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாம் தூங்குறாங்களா? ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நம்ம அங்கே சமைக்கிற டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காய்கறி கூட நறுக்கிட்டு இருக்காங்க. சிலர் தூங்குறாங்க. நீங்கள் வந்து இவங்களை சொல்லாதீங்க, நைட்டெல்லாம் உழைச்சிட்டு படுத்தவங்க. இந்த இந்த அம்மாவும் என்னன்னு கேட்காதீங்க. அந்த அம்மா ஒளியிற இடமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்களேன். இது கட்டிலுங்க, கட்டிலுக்கு இல்லை ஒளியிற இடமான்னு பாருங்களேன். இல்லை கொஞ்சமாவது மனசாட்சி தேவையில்லைங்க.
இல்ல எட்டி எல்லாம் மேல கால உக்காந்தாங்க.
ஆ
இந்த பக்கம் பாதி காணோம், அமுகிச்சு. அதனால வேணாம் கட்டு.
நான் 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 என்ன பண்றேன், மேல உட்கார்ந்தாலும் முடியல.
தப்பு. ஆனால் என்ன, இவங்க மேலே உட்காரும் போது நான் கீழே படுத்திருந்தா என்ன கெதியாயிரும்னு யோசிச்சு பாருங்களேன்.
இந்த பக்கமா இல்லையா?
நம்ம டீம் மொத்தத்தையும் பார்க்குறீங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம வேண்டுதலுக்காக உடனே ஏர்போர்ட்டுக்கு வந்து வந்தவங்க. அம்மா நைட்லாம் குழந்தைக்காக முழிச்சிட்டு எல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்துருவாங்க. இந்த அம்மா நைட்லாம் முழிச்சு என்ன பண்ணாங்க இல்லைங்க, முழிக்கவே இல்லை, தூங்குனாங்க. இப்போ என்கிட்ட பொறுப்பாக ஒன்று சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே எவ்வளோ வேலை இருக்கோ தெரில, போய் பண். சத்தியமாக நானும் நினச்சி ஏதோ வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி தர போகிறாங்கன்ட்டு. கிடையவே கிடையாது. அங்கேருந்து வர்ற சுறுசுறுப்பை பார்க்கணுமே. அங்கே எல்லாரும் வேலை செய்கிறாங்க, நான் தான் வீடியோ நடிச்சிட்டு இருக்கேன். உடனே போகிறேன். வந்து நைட்டியை போட்டுட்டு கட்டிலுக்குள்ள போய் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் போனேனா அவங்க எல்லாரும் நறுக்க விடலையா, எல்லாரும் அவங்களே நறுக்குனாங்களா?
ஆ
சரி சும்மா உட்கார்ந்துட்டு இருந்ததுக்கு வந்துட்டுமேன்னு வந்துட்டேன்.
ஆ வந்திருக்கலாம், ஆனால் படுத்திருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? இவ்வளோ ரூம்ஸ் எடுத்திருக்கோம், அந்த ஹால் எடுத்திருக்கோம், சமைக்கிற இடத்த பார்த்தீங்க. மட்டனு சிக்கன் ரெண்டும் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ரூம்லேருந்து அண்ணா எந்த ஏரியா அண்ணா? மேல்மலையனூர் பிரதர். நம்ம மேல்மலையனூரில் இருக்கோம். இவங்கெல்லாம் எல்லா வீடியோவுக்கும் வரமாட்டாங்க. இவங்கெல்லாம் முக்கியமான ஆர்டிஸ்ட்டு, எல்லா வீடியோக்கெல்லாம் வரமாட்டாங்க. இவங்களெல்லாம் பார்க்கறது அபூர்வம், பார்த்துக்குங்க. லைவ்மா, உண்மையிலே லைவ்ல காமிச்சிருந்தேன். லைவ்
தீரன்
வாமா, பூஜா அங்கங்கே வருவாங்கம்மா. எங்கே வந்தாலும் பூஜா வருவாங்க. ஆய் பேசுமா,
எனக்கு பேச தெரியாது.
உனக்கு பேச தெரியாதுன்னு பாரு, அதுதான் பெரிய நடிப்பு.
உலக மகா நடிப்பு.
ஓகேவா? கோயில் வேண்டுதலுக்காக ஃபேமிலி எல்லாரும் வந்திருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஓகேங்களா? ரைட், இங்கே பார்த்தாச்சு. அடுத்து இங்கே ஒரு ரூமு, இந்த ரூமில் கொஞ்சம் பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த ரூம் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம் எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன் மெசேஜ் படிக்காமல் இதெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு ஏன்னா இந்த வெளிச்சத்தில் சரியாக தெரில. நான் காமிச்சேன் இல்லையா, சமைக்கிற இடம் இது, தங்குற இடம், அந்த ஹால் மாதிரி தங்குறது, இது ரூம்ஸு. அண்ணா சிவகுமார் ஆட்டோ ஓட்டுநர், ஏற்கனவே நான் உங்களோட சந்தித்திருக்கிறேன் அண்ணா. ஓகே சிவகுமார் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பிரதர். கோயிலில் போனேன், ரொம்ப பெரிய பட்டையும் குங்குமத்தையும் வச்சு விட்டாங்க. சரி வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம எங்கே திரும்பினாலும் பூஜா தான் கண்ணில் படுறாங்க. அது வந்து அவங்கள பார்க்கறதுக்கே நீங்கள் பெரிய இது பண்ணி புண்ணியம் பண்ணியிருக்கணும். பாருங்கள், ரூ சமைக்கிற இடத்துலையும் பூஜா இருந்தாங்க, அந்த ரூம்லேயும் இருந்தாங்க, அந்த ரூம்லேயும் இருந்தாங்க, இங்கேயும் இருக்காங்க.
நாங்க பைத்தியம் திரும்பி வரோம்.
அதான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நிமிஷம் நிற்க மாட்டாங்க. அப்படி வந்து உழைக்கிறவங்க தான் பூஜா. ஆனால் என்ன உழைக்கிறேன்னு அவங்களுக்கும் தெரியாது, கூட இருக்கிற நமக்கும் தெரியாது.
இல்ல இல்ல கலாய்க்கிறீங்களா இல்ல பெருமையா சொல்றீங்களா?
சாச்சா பெருமையாக தான்மா சொல்கிறேன். பாருங்க, சமைக்கிற இடத்துல இருந்தாங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது, ரூமில் இருந்தாங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது.
உங்க வீட்டுக்கார சாவியை வண்டி சாவி வாங்கி கொடுங்க.
ஸோ
தூங்குறாரு. இது சுரேஷ் அண்ணன் கிட்ட.
ஓகே ரைட். உண்மையிலேயே மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். மணி என்னாச்சு? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பந்தி பரிமாறுவாங்க. நான்வெஜ்ஜோட எல்லா கோயிலுக்கு போனால் பியூர் வெஜ்ஜு. இந்த அம்மனுக்கு விசேஷம் என்னென்னா நான்வெஜ்ஜு. ஸோ அதனால் நானும் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேன், வீட்லேயே நல்லா இருக்காங்க பிரதர். உங்கள் நிகழ்ச்சி எல்லாமே அருமையாக இருக்கு. நன்றி பிரதர், நன்றி பிரதர்.
முல்லை சாரை பார்த்தீங்களா? Okay okay. முல்லை சார் இங்கே வரல பிரதர், நான் மட்டும் தான் வந்தேன். நானும் பல நண்பர்களும் வந்தோம். ஸோ முல்லை சார் இன்னைக்கு வரல. நான் இவ்வளோ பெரிய குங்குமம் வைக்க மாட்டேன். கோயில் உள்ளே போனேன், குங்குமம் வச்சாங்க. சரி, சாமியுடைய குங்குமம் அப்படியே ஃபுல்லாக வச்சுக்கிட்டேன். மற்ற விதத்தில் இங்கே வந்தீங்கன்னா அமாவாசைக்கு செம்ம க்ரௌடு இருக்கும். ச ஃப்ரை சண்டேலேயும் ரொம்ப க்ரௌடு இருக்கும். வீக்லி டேஸில் அவ்வளோ க்ரௌடு இருக்காது. இருந்தாலும் தரிசனம் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. நீங்கள் மற்ற நாள் வந்தீங்கன்னா, அதாவது சண்டேஸ்லேயோ இல்லை அமாவாசையிலையோ வந்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி க்ரௌட் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போது சமையலில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம், பார்த்தோம். இப்போ சமையல் இடத்துக்கே போகிறோம். யார் யார் மென்னுட்டு இருக்காங்க, தின்னுட்டு இருக்காங்க, யார் யார் வேலை செய்கிறாங்க அப்படின்றத செக் பண்ணுவோம்.
வெயிட்னால
ஆ மீதி பேருக்கு சிக்கன் வருமான்னு தெரியாதுங்க. சமைக்கிறதுலேயே மாற்றி மாற்றி தின்னுந்தா பந்திக்கு வருமான்னு தெரிலங்க.
ஆ போ.
இந்த பாருங்க, இந்த பையன் கேட்டால் சமைக்கிறேன்ட்டு வரும்போதெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. எங்கப்பா சமைச்சு வச்சது?
அண்ணனுக்கு டேஸ்ட் கொஞ்சம் குடுத்தீங்களா?
அப்பா என் கையிலேயே கொடுத்துருவேன், நான் சாப்பிட்டு.
டேஸ்ட் பண்றோம், டேஸ்ட் பண்றோம்.
ஏம்மா அதான் சொன்னல, தூண்ல இருப்பாங்க, துரும்புல இருப்பாங்க, இரும்புல இருப்பாங்கன்னு பாத்தியா? அடுத்த நிமிஷமே இங்கே வந்துட்டாங்க. இவ்வளோ சிக்கன் இருக்கு, அதனால ஓகே தான், ப்ராப்ளம் இல்லை.
என்ன பண்றது, நம்ம செஃப்ன்றதால டேஸ்டிங்க்கு நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க.
செஃப்ன்றது ஒன்றே ஒன்று தான் சாப்பிடுவாங்க. மொத்தத்தையும் தின்னு பார்த்து செஃப் சொல்ல மாட்டாங்க. வரமும்
ஒவ்வொரு பீஸ்லாம் செக் பண்ணல, அதனால செக் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஆ இவங்க வந்து ஷூ ஷெஃப், அவங்க தான் பெரிய ஷெஃப்.
அரிசி
சொல்லு செல்லம். ஆ வாங்க செல்லம், வாங்க செல்லம். இது என்ன செய்ய போகிறது? ஏதோ ஒரு பெரிய பாத்திரம் போகுது, பார்ப்போம்.
அவன் காசு அங்கே இருந்தான். அங்கே போய் என்கிட்ட
அதில் ஏதோ ஏற்கனவே இருக்குங்க, அதுக்குள்ளே மூட்டாங்க. அதை பாத்திரத்தை திறந்து காமிப்பாங்க, வீடியோ எடுக்கலாம் பார்த்தா டக்குன்னு மூட்டாங்க அதை.
காட்டுவாங்க.
அதில் ஏதோ சீக்ரெட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க.
அந்த சிக்கன் பொறுத்த எண்ணெயை வந்து சிக்கன் போட்டுட்டு எண்ணெய் எடுத்துங்க. அந்த எண்ணெயில வந்து அப்படியே போட்டு நான் கண்டிப்பா
ஏங்க அண்டானில் ஏதோ மூடி வச்சாங்க, நம்ம பார்த்துருவோங்க, நமக்கு தெரியாம ஏதோ ஒரு சீக்கிரம்.
வேணாண்ணா வேண்டாண்ணா, அதான் மட்டன்ண்ணா.
அப்படியா?
வெங்காயம் மட்டுமா?
ஆ அதாவது நியூ மட்டன் செய்கிற விதத்தை நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதாவது ரொம்ப குழந்தைங்க கூட சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாஃப்டாக செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் கடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க இல்லையா? இப்போ நாலு வயசு குழந்தை கூட சாப்பிடலாம்.
என்னாச்சு குழந்தை அழுவுனா தாய் எங்க போச்சு? என்னாச்சுன்னா
அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியலையா, மூச்சு விட முடியல, அழுதாங்க. நான்
யாரு
நான் போனாங்களா
கவிதா மணி.
உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் பாருங்க, அருமை. இன்று ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து வெகு விரைவில் பண்ணுவோம் பிரதர். இப்போதைக்கு mullaikothandan யூடியூப் சேனலில் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். நானும் முல்லை சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். படங்கள் தனியாக பண்ணுறதுனால கொஞ்சம் டைம், இப்போ நான் தனியாக இருக்கேன் இல்லையா, அது மாதிரி டைம் நான் வீடியோ போடுறதுனால இது தனியாகவும், முல்லை தனியாக இருக்கும்போது வீடியோ போடுறதுனால அவர் தனியாகவும் தெரியாத தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து முல்லை kothandam யூடியூப் சேனலில் போட்டுட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? எனிவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அன்பும் ஆதரவுக்கும் என்றென்றும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களும்.
உங்களுடைய வாழ்த்துக்களில் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you friends. Top fans Sivakumar, Srikanth and
இதுக்கு மேல டேஸ்ட் பத்தி எதுவும் வேணாம் பிரதர்.
Sibal, Nagore Bhai, Nagore Bhaiya, okay.
ஆஹா, டேஸ்ட்டுக்கே எதுவும் வேணாம், யாருக்கும் கொடுக்காதீங்க. Lock பண்ணுங்க. பட்டாசு இலை சாப்பாடு.
டேஸ்ட் கொடுக்காது.
Ananthan,
ஆ taste.
இது
Dinesh,
ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு, எல்லாம் கரெக்டா.
மிளகாத்தூள்லாம் ஓகே, நான் அப்படியே போட்டு
Kalidas, okay. Thank you friends. Sister, டாப்னு ஒன்று கொடுத்தா நம்மளை
சொல்லுங்க.
டீ ஓகேவா?
அதையும் காட்டும்.
என்ன டாப் ஃபேன்ஸ்?
ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான் லைவ்ல. தான் நம்ம கூட யார் யார் ரொம்ப நேரம் பேசும்.
ஆ
துரை பிரதர் வணக்கம். சூர்யா வணக்கம்.
கழுவிக்கோ.
நூர் பஹியா, நூர் பஹி, நூர் பிரியாணி ஆய் வணக்கம் பிரதர்.
வேலூர் மசாலா ஞாபகம் இல்லடா. எத்தனை
ஃபயாஸ் அலி வணக்கம்.
போட்டி போட்டி வெந்ததுக்கு அப்புறம் கழுவி
மற்ற குரூப், ஹலோ பணமட்ட குரூப் எல்லாருக்குமே நன்றி நன்றி நன்றி.
போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
பலன் எதுவும் இல்லை பிரதர், அது மாதிரி எதுவும் எந்த பலனும் இல்லை. நீங்கள் தான் இப்போ வெட்டியாக ஏன் பார்க்குறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு பலன் இல்லைன்னா லைவ் விட்டு போயிட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் வெட்டியாக வீணாக இருக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா இது மாதிரி ஒரு கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்கள் சோம்பேறியாக லூசு மாதிரி கேட்குறீங்கன்னு நான் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா என்ன பயன் இல்லை என்ன பலன்னா ஒரு ஆணி பிடுங்குற பலனும் இல்லை. பார்க்குறவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா வாயையும் கையும் மூடிக்கிட்டு நீங்கள் வேறு லைவுக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்சது என்ன விஷயமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணலாம். எனிவே லைவ்ல வந்த அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். உங்களுடைய அன்பும் ஆதரவோடு என்றும் உங்கள் அன்பு kothandan. makkalulagam makkalmanasu ரெண்டுத்துலேயும் வீடியோ புதுசாக இன்றைக்கி போட்டிருக்கேன், பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை பற்றிய மற்ற விவரங்களை செய்யலாமா வேணாமான்றதை தெளிவுபடுத்திக்கலாம். ஓகேங்களா? எந்த ஏரியா கோவில் சொன்னீங்க அண்ணா? கடைசியை சொல்லுங்கண்ணா. மேல்மலையனூர் பிரதர், சிவகுமார் பிரதர், மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்திருக்கோம் எல்லாரும். Panamatta team and family and families எல்லாமே இங்கே வந்திருக்கோம். ஓகேங்களா? Thank you, thank you friends. Bye, take care.
கால் என்ன
ஏதோ பொடி
Bye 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 brother.
நீட்டிட்டாப்பா நீட்டிட்டாப்பா.
இதுவா?
Okay.
ஊத்தி வாங்க.